தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் தமிழக அரசினால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேற்று எச்சரித்த நிலையில், இன்று மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக ஆய்வு செய்து தமிழக அரசினால் தடை செய்யப்பட்ட ஒன்றரை டன் பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். தூத்துக்குடி மாநகர பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதன்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மேற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலும் மக்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி பேசினார். இந்நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் உத்தரவின் பேரில் மேற்கு மண்டல உதவியாளர் பாலமுருகன் மேற்பார்வையில் மேற்கு மண்டல சுகாதார அலுவலர் ராஜபாண்டி தலைமையிலான சுகாதார குழுவினர் ஜெயராஜ் ரோட்டில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டுள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தினர். இதில் மாநகராட்சி வாகன காப்பகம் அருகில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஒன்றரை டன் பிளாஸ்டிக் கப், கேரிப்பை, டீ கப் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து மாநகராட்சி வாகனம் மூலம் மேற்கு மண்டல அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு வைத்து பறிமுதல் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை மேற்கு மண்டல உதவி ஆணையர் பாலமுருகன் பார்வையிட்டு பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்த மேற்கு மண்டல சுகாதார அலுவலர் ராஜபாண்டியை பாராட்டி பொன்னாடை அணிவித்தார். நேற்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மேற்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து பிளாஸ்டிக் பைகளை தவிர்க்க வேண்டும் என்று கூறிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிரடியாக மாநகராட்சி அதிகாரிகள் கெத்து காட்டி ஒன்றரை டன் மதிப்புள்ள தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வது, குடோன்களில் தேக்கி வைப்பது சட்டவிரோதமான செயலாகும். மாநகராட்சி பகுதியில் ஆய்வு செய்யப்பட்டு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தால் பறிமுதல் செய்யப்படும். மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையர் உத்தரவின் பேரில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அபராத தொகை வசூலிக்கப்படும் என்று உதவி ஆணையர் பாலமுருகன் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே வராங்க. ஆனாலும் இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து கடைகளில் வந்து அனுமதி இல்லாத விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம நம்மளுடைய அந்த மண்டலத்தினுடைய சுகாதார அலுவலர் வந்து நம்மளுடைய சுவிட்ச் போலீஸ் அனைவர் அனைத்துடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு ஒன்றரை டன் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் வந்து நம்ம வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த பறிமுதல் தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இப்போ பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து விற்பனை செய்வது அல்லது அஹ், தே குடோனில் தேக்கி வைப்ப வைக்கப்பட்டது கண்டறியப்பட்டால் கண்டிப்பாக பறிமுதல் நடவடிக்கை எடுப்பதோடு அவங்களுக்கு மேலே பெனால்ட்டி வந்து இம்போஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ இதில் பறிமுதல் பண்ணியிருக்கிறவங்க மேலே எதுவும் வழக்கு பதிவு எதுவும் உண்டா சார்?
இல்லை, பறிமுதல் ப்ளஸ் அபராதம்.
அபராதம்.
ஆ.